வணக்கம். 2024 டிசம்பர் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இங்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து டெல்டா மாவட்டம் மற்றும் வட இலங்கை கரையை நெருங்க இருக்கிறது. இது தீவிரமடைந்து தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே அது தென்கடலோரம் வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கோ பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ தமிழ்நாட்டின் கரையை நெருங்கியதும் வரக்கூடிய 11ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலையிலிருந்து வடகடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். அதே நேரத்தில் படிப்படியாக வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடக்கி வரக்கூடிய 11, 12 தேதிகளிலே அனைத்து வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு தென் மாவட்டங்கள் நோக்கி திரும்பும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அரபிக்கடல் நோக்கி நகரும். இந்த நிகழ்வு 14ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து 15ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுக்கலாம் அல்லது தென் மாவட்டங்களுக்கு 15ஆம் தேதியும் மழை இருக்கலாம். அடுத்த நிகழ்வு 16ஆம் தேதி வரை இருக்கிறது. அது வரும்பொழுதே மண்டலமாக வரும். தமிழ்நாட்டின் கரையை தொட்டு ஆழ்ந்த மண்டலமாக மாறலாம். அது தமிழ்நாடு கரை கடந்து டெல்டா மாவட்டங்கள் கரை கடந்து, அதாவது காற்று பாதிப்பு இல்லாத ஒரு மண்டலமாக அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக தமிழ்நாடு கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். அதுவும் 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் உட்பட டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உட்பட நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலுக்கு போகும். அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வு வரும்பொழுது ஆழ்ந்த மண்டலமாக தன் வரும். அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட இலங்கை இடைப்பட்ட பகுதிக்கு வந்து அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய ஒரு காற்று பாதிப்பு கொடுக்காத நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான நிகழ்வாக இருக்கும். அதுவும் நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்து விலகும். இறுதியாக மாத இறுதி கிறிஸ்துமஸுக்கு பின் ஒரு நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன்.